ஆமாம், உலகத்தில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க போனால் உலகம் என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, எவனாவது பாகிஸ்தானை பற்றி இந்தியாவை பற்றி வாரை பற்றி பேசுகிறானா பேச மாட்டேங்கிறான். நம்ம கம்யூனிட்டியும் எல்லா கம்யூனிட்டியும் ஜெயம் ரவியும் கெனிஷாவும் பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. வார் ஒரு அதாவது ஒரு போர் சூழலில் அங்கே இருக்கிற மக்களோட நிலை என்ன, இங்கேருந்து இந்த போர் சூழல் அங்கே நடந்ததுன்னா அந்த போர் சூழலோட பொருளாதாரம் எந்த அளவுக்கு கீழே இறங்கும், நகையோட ரேட்லாம் இந்த ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்கு, அப்போ பொருளாதார சீரழிவு எந்த அளவுக்கு கீழே போயிட்டு இருக்குது, இதுல எல்லாம் விடுதலை இருக்கா இல்லையா, இப்படி ஒரு சூழ்நிலைலாம் எதுவுமே யோசிக்காமல் எல்லா கம்யூனிட்டியும் எல்லா பத்திரிக்கையும் எல்லா மீடியாவும் jayam ravi kenisha Aarthi இதுதான் அப்படிங்கிறப்ப உலகமே நாம் இதை பற்றி பேச வைக்குது. அடுத்தவங்க குடும்பத்தை பற்றி ஏன்டா இவ்வளோ அங்காளாயமாக பேசுகிறீங்கன்னு சொல்லுவாங்க எல்லாம். இப்போ அதாவது இப்போ பேச வைக்கிறதே இந்த நாய்ங்க தான். அதனால தான் நம்ம உட்கார வரைக்கும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். இதில் வந்து என்னென்னா, அவங்க கெனிஷாவை பற்றி என்னென்னா, அவங்க ஜென்ரலாக உண்மையிலேயே பாடகிக்கு குரல் தான் அழகாக இருக்கணும், அவங்களுக்கு ஆளே அழகாக இருக்காங்க.